ஹலோ கைஸ், நீங்கள் இன்றைக்கி எல்லாமே பார்க்க போகிறது new collections, new varieties of rose தாங்க. இன்றைக்கி தான் புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ நைட்டு தான் அன்லோட் பண்ணோம். நைட்டுக்கு லைட்டாக தூறிக்கிட்டே இருந்துச்சு, விடிய விடிய தூறிட்டே இருந்துச்சு. plants பார்க்கும் போதே தெரியும், நல்லா தண்ணி அப்படியே ஃபுல்லாக செடி மேலெல்லாம் இருக்கிறது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் புது கலெக்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை யாராவது நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் அப்டேட் டே டு டே வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இதில் நம்ம பார்க்க போகிறது பன்னீர் ரோஜா தாங்க. பன்னீர் ரோஜா நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் என்ன தெரியுங்களா? என்னோட செடி வந்து மரமாகவே ஆயிடுச்சிங்க, பட் வந்து flowers இல்லை, இது வந்து எனக்கு செட் ஆகலை, எனக்கு செடியிலே நல்லா ஃப்ளவர் வைக்கிற மாதிரி பிளான்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ இது வந்து குல்கன் rose, பன்னீர் rose, Arabic பன்னீர் rose, நாட்டு பன்னீர் rose இப்படின்லாம் நிறைய பேர்கள் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவீங்க. நாங்கள் வந்து அராபிக் பன்னீர் rose அப்படின்னு சொல்லிட்டு கேட்லாக்ல ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பேபி பிங்க் கலரில் இருக்கக்கூடியது, கொத்து கொத்தா பூ பூக்கும். நம்ம கிட்டே இருக்கிறது இது ஒரே ஒரு வெரைட்டி மட்டும்தான். ஸோ வந்து இது நீங்கள் வாங்குறீங்க இல்லையா, இன்னொரு வெரைட்டி வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது ஆக்சுவலாக. இது வந்து நல்லா கொத்து கொத்தா பூ பூக்கும். இன்னொரு வெரைட்டி வந்து நல்லா மரமானதுக்கப்புறம் நல்லா மெச்சூர்ட் ஸ்டேஜில் தான் உங்களுக்கு பூ வைக்கும். ஓகேங்களா? இதில் வந்து நம்மக்கிட்டே இருக்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. பூ நிறைய வைக்கும், செடிகள்லேயே பூ வைக்கும். பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு பூக்கள் பட்ஸு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வாங்கும் போதே எங்ககிட்ட இருந்து பட்ஸோட தான் வாங்குவீங்க. அடுத்த வெரைட்டி வந்து பிளாக் ரோஸுங்க. வெல்வெட் ரோஸுன்னு சொல்லுவாங்க, பிளாக் ரோஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பிளாக் ரோஸோட டிஃபால்ட் என்ன தெரியுங்களா? கிளைமேட் கரெக்டாக இல்லை அப்படின்னா இது இந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் தான் பூக்கும். ஆக்சுவலாக இதுவுமே பிளாக் rose, அந்த வெல்வெட் rose தான். பட் அந்த பூ எப்படி பூத்துருக்குன்னு பாருங்கள், ஒரு மாதிரி ரெட்டிஷ் பிங்க் கலரில் பூத்துருக்கு. ஸோ கரெக்டான வெயில், நல்லா ஹை டெம்பரேச்சரில் இருந்தால் மட்டும்தான் இது கரெக்டாக நல்ல ஒரு கலரில் வெல்வெட் கலரில் உங்களுக்கு பூ வைக்கும். ஸோ இந்த பிளான்ட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நேத்தி இது ஷார்ட்ஸ் போட்டிருந்தேங்க, செம்ம என்கொயரிஸாக இருந்துச்சு. இந்த பிளான்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது, வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிளான்ட் ஸ்டாக் திரும்ப வந்திருக்குங்க. எல்லாத்துலேயுமே பட்ஸ் இருக்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாத்துலேயுமே பூக்கள் மொட்டுக்களோடவே அவைலபிளாக இருக்குது. தென் வந்து இது கொடி rose, நான் ஆல்ரெடி நேற்று சொன்ன மாதிரி இது கொடி rose. அடுத்து ரெட் கேஸ்கேடுங்க. ரெட் கேஸ்கேட் flowers வந்து இப்போ நல்லா பஞ்ச் பஞ்சாக உங்களுக்கு நல்ல கொடி படர்ந்துருக்கு, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸ்டேக்கிங் ஸ்டிக் வச்சு பார்த்தா நல்லா ஹைட்டு தெரியும். நாங்கள் ஸ்டேக்கிங் ஸ்டிக் வைக்காததுனால ஹைட் உங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட 2 feet 2.5 feet ரேஞ்சில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒயிட் க்ரீப்பர் தாங்க. நல்ல ஒரு ஒயிட் கலர் க்ரீப்பர். சரி, flowers இல்லை இதில், பட் வந்து பட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ சூப்பராக ஹெல்த்தியாக நல்லா புது ஸ்டாக் வந்திருக்கு. தென் ஒரு பழைய ஸ்டாக் திரும்ப ரீஸ்டாக் ஆயிருக்கு. இந்த க்ரீப்பரில் light baby pink colour creeper வந்திருக்குங்க stock. So சூப்பரான ஹெல்த்தியான plants எல்லாமே அவைலபிளாக இருக்குது. Then next வந்து ஃபேரி rose, ஆர்கிட் rose அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த rose நல்லா பேபி பிங்க் கலரில் இருக்கக்கூடிய rose. இதில் பூக்கள் எல்லாமே பழைய பூக்கள் தான் இருக்குது. எங்கள் ஊரில் மழைன்றதுனால பூக்கள் அவ்வளோ நிற்க மாட்டேங்குது. உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாமே துளிர்களோட ஃப்ரெஷ்ஷாக எவர் க்ரீன் க்ரீனிஷ் கலரில் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஃபேரி rose தான். தென் வந்து ஜுமிலியா rose நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஜுமிலியா ரோஸும் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஆன்லைனில் ப்ளேஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து போரா போரா. எல்லாமே டக்கு டக்குன்னு காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க, நிறைய வாஸ்ட் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா, ஒரே வீடியோவில் காமிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 inch cover and 5-6 inch பாட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா போரா போரா, இந்த லைட் ஆரஞ்சு கலர் ஷேடில் இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட் பார்சல் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா Mettur super service, professional courier. எல்லாமே நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்னால் சாயில் ரெடியூஸ் பண்ணி க்ளோஸ் பாக்ஸில் அனுப்புவோம். நீங்கள் நார்மலாக எங்ககிட்ட கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஃபுல் சாயிலில் கொரியரில் அனுப்புங்கன்னு கேட்டால் மட்டும்தான் அதுக்குரிய கொரியர் சார்ஜஸ் சொல்லுவாங்க. இல்லாட்டி ரெடியூஸ் சாயிலுக்கான கொரியர் சார்ஜஸ் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? தென் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Mettur super service. Mettur super சர்வீஸில் நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கணும். அந்தோட கொரியர் சார்ஜஸ் நாங்கள் வாங்க மாட்டோம். நீங்கள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் பே பண்ணி கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து தர மாட்டாங்க. எல்லாமே கிளியராக நம்ம அனுப்புகிற நோட்ஸில் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் எல்லாத்தையுமே ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தென் வந்து நான் ஹோம் டெலிவரியாக இருக்கும்னு நினச்சேன், பட் ஹோம் டெலிவரி கொடுக்கல அப்படின்னா எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கிற கொரியர் சர்வீஸ், கொரியர் ஃபெசிலிட்டிஸ் நீங்கள் தான் ஒன்ஸ் செக் பண்ணணும். ஓகேங்களா? அது ஒன்ஸ் எப்படி செக் பண்ணுறதுன்னா கூகுளில் போய்ட்டு நியர்பை professional courier ஒரு மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்ன்னு போட்டிங்கன்னா அது அட்ரஸ் எங்கே இருக்குது, உங்களுக்கு பக்கமாக இருக்கா தூரமாக இருக்கா, அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து தந்துருவாங்களா தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே அதுலேயே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்குறது மிட் நைட் ப்ளூ வெரைட்டிங்க. ஸோ இந்த மிட் நைட் ப்ளூ வெரைட்டி நல்ல ஃப்ளோரிபண்டா வெரைட்டி, கொத்து கொத்தா பூ பூக்கக்கூடியது. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த மிட் நைட் ப்ளூ வெரைட்டியோட ஸ்பெஷல். தென் ஹெச்டி வெரைட்டியில் ஒரு ஒயிட் அவலாஞ்சி rose உங்களுக்கு இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக ரொம்ப பெரிய பெரிய பூக்களாக வைக்கக்கூடியது ஹெச்டி rose வெரைட்டி. இந்த பிளான்ட் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற வெரைட்டி வந்து பிரிட்டிஷ் குயின் ஃப்ராக்ரன்ஸ் வெரைட்டி. ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸ் கூட, நல்லா உங்களுக்கு கொத்து கொத்தா பூ வைக்கக்கூடிய வெரைட்டி. அடுத்து வந்து பார்க்க போகிறது ஒயிட் பன்னீர் ரோஜா, அராபிக் பன்னீர் ரோஜா, பேபி பிங்க் கலர் பார்த்தீங்க. இது ஒயிட் பன்னீர் ரோஜா. நிறைய பேர் வந்து முட்டுலேயே பார்த்துட்டு இது நான் கேட்ட கலர் கிடையாது, நீங்கள் வேறு கலர் மாற்றி கொடுத்துருக்கீங்க அப்படிலாம் சொல்லுவீங்க. இது முட்டில் பாருங்கள், பிங்க் கலரில் ஓப்பன் ஆக ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் இந்த ஒயிட் கலர் நமக்கு கிடைக்கிது. ஸோ மொட்டு விரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு கலர் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வெல்வெட் rose நான் ஆல்ரெடி காமிச்சது தான். ஸோ பாருங்கள், ஃப்ளவர் இல்லைன்னு சொன்னேன். இந்த பக்கம் கொஞ்சம் செடி வச்சுருக்காங்க, அதை நான் கவனிக்கலை. ஸோ இதுதான் இந்த வெல்வெட் rose. வெல்வெட் ரோஸுக்கு கிளைமேட் சரியில்லை அப்படின்னா அது ரெட் கலர் ஆர் மெரூன் கலரில் தான் பூ பூக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப அட்ராக்டிவாகவும் லுக் வைஸும் சூப்பராகவும் இருக்கக்கூடிய ஒரு rose தான் காஷ்மீரி rose. காஷ்மீரி rose இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ அழகாக அருமையாக பூ பூத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே வாட்ஸ்அப்பில் கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்ஸ் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. கேட்லாகில் ரேட் அண்ட் ஃபோட்டோ எப்படி இருக்கும், அந்த கலர் பிளான்ட் பிக் அப்படி எல்லாமே இருக்கும். நீங்கள் அதை பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம்.
தென் ஆல்மோஸ்ட் எல்லாரோட ஃபேவரட் 7 days rose தாங்க. ஸோ 7 நாட்களுமே பூ பூக்கக்கூடிய ரோஜா நல்லா புது ஃப்ரெஷ்ஷு ஸ்டாக்காக உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக பிளான்ட் வந்து இறங்கியிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சதில் இந்த வாட்டி தான் நம்ம 7 days கொஞ்சம் நிறைய பிளான்ட் கொண்டு வந்திருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம கஸ்டமர் யாருக்குமே நம்ம வந்து ஃபால்ட் இல்லாமல் கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் ஜாஸ்தியே ரீஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். Please book it. அதுக்கப்புறம் இது டிலேவாக, ரொம்ப டிலேவாக கூட கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தென் ஹெச்டி மாதிரியே பெரிய வெரைட்டியாக வேணும், பட் கலர் கொஞ்சம் லுக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மோனிகா வெரைட்டியை சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து yellow shade, white shade and pink shade மூணுமே கலந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஷேடில் கிடைக்கும் மோனிகா வெரைட்டி. தென் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செரிஷ்மா வெரைட்டி. நல்லா ஒரு ஃபயர் ரெட் கலரில் பட்டன் டைப்பில் பூ பூக்கக்கூடிய ஒரு rose வெரைட்டி. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது கேட்லாகில் ஆட் பண்ணலை. ஸோ இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க, ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். தென் அடுத்து வந்து ஜெடிகா வெரைட்டி தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஜெடிகா வந்து ஆஸ் யூஷுவல் ரொம்ப ரொம்ப யூனிக்கான வெரைட்டி. அடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ல் ஆரஞ்சு கலர், மேலே ஒரு ஆரஞ்சு கலரில் விற்கும். சம்டைம்ஸ் ஒவ்வொரு ஸ்டெம்மில் ஒவ்வொரு பூ பூக்கும், சம்டைம்ஸ் இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூ பூக்கும். ஸோ பட்டன் டைப்பும் இல்லை, இது ஃப்ளோரி பண்டாவும் இல்லை, ஹெச்டி வெரைட்டியும் இல்லை, எல்லாமே மிக்ஸ் ஆன ஒரு கலவைன்னு சொல்லலாம். Then we are going to miniature pearl orange. Miniature pearl orange கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் உங்களுக்கு நிறைய flowers வச்சுக்கிட்டே இருக்கும். இது ஒரு செடி ஒரு 2 செடி உங்கள் வீட்டில் இருந்தால் போதும், ஃப்ளவருக்கு பஞ்சமே இருக்காது. நான் அடித்து சொல்கிறேன். இது ஆல்ரெடி யாராவது வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், எவ்வளோ நல்லா பூ வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. தென் ஹெச்டி வெரைட்டியில் அடுத்து நம்ம ஒரு கலர் பார்க்க போகிறது ஃபேண்டா ஆரஞ்சு கலருங்க. கொஞ்சம் பெரிய செடி, பெரிய பூக்களாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி இது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஒரு பூவாக தான் பூக்கும், நிறைய கொத்து கொத்தாக பூக்காது. ஸோ நம்ம கிட்ட ஆல்மோஸ்ட் ரொம்ப நாள் இல்லாத ஸ்டாக் இப்போ வந்திருக்கு, மார்வெல் ஆரஞ்சு கலர். ஸோ இது ரொம்ப ஃபேவரட், என்னோட ஃபேவரட்டுன்னு சொல்லுவேன். அவ்வளோ அழகாக சூப்பராக பூ பூக்கும் அந்த வெரைட்டி. இப்போ நம்ம கிட்ட கொத்து கொத்தாக பூ பூக்கக்கூடிய வெரைட்டி இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ ஆன்லைனில் ப்ளேஸ் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து 7 days yellow கலருங்க. இதில் பூக்கள் எதுவும் இல்லை இப்போதைக்கு. எல்லோ கலர் இதுவுமே நல்லா ஒரு ஃப்ரெஷ் ஸ்டாக்காக புது துளிர்கள், இதெல்லாமே புது துளிர்களோடு வந்திருக்கு. Then next வந்து silver line roses. Silver line roses வந்து ஒரு பட்டன் வெரைட்டியில் double colour rose. Then HD வெரைட்டியில் ரெட் கலர். ரெட் இல்லாமல் எப்படி ஒரு rose தோட்டம் இருக்குமா? என்னதான் இருந்தாலும் ஒரு ரெட் கலர் இருந்தால் அதுக்கே தனி ஒரு அழகு, ஒரு சிறப்பு. ஸோ அந்த ரெட் கலர் வெரைட்டி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தென் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டார் எல்லோ வெரைட்டி. ஒரு சூப்பரான அட்ராக்டிவான கலர், ஒரு மேங்கோ எல்லோ ஷேடில் உங்களுக்கு வந்திருக்கு.
பிங்க் பட்டன் வெரைட்டிங்க. கொத்து கொத்தா நிறைய பூக்கும், எப்பவுமே பூத்துட்ருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கொத்தம் ஒரு பிரான்ச் மட்டும் உங்களுக்கு தனியாக பிரித்து காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ பூக்களுக்கு மொட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே இதில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். தென் எப்போவுமே நிறம் மாறாத மொட்டுல இருந்து பூ விரிஞ்சு அது ஃபேடானா கூட உங்களுக்கு அதே கலரில் இருக்கக்கூடிய பர்த்டே பார்ட்டி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அவ்வளோ அருமையான ஒரு கலர், சூப்பராக நிறைய பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. மினியேச்சர்லேயே கொஞ்சம் பெரிய பூ இது, அவ்வளோதான். அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா mango yellow colour. So yellow stripes அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த rose தான். ஸோ அந்த rose இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தென் வந்து பினட்டா rose, 3 கலரில் 3 நாட்களில் 3 கலரில் பூ பூக்கக்கூடிய ரோஜா இதுதாங்க. ஸோ இதே பார்த்தீங்கன்னா இதுவுமே அதே ரோஜா தான், இதுவுமே அதே ரோஜா தான். உங்களுக்கு வந்து இதுவுமே அதே ரோஜா தான். மூணுமே 3 வெரைட்டிஸ் ஆஃப் இது டபுள் கலரில் இருக்குது, இது எல்லோ கலரில் இருக்குது, இது ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பினட்டா பூ பூக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா பட்டன், பட்டன் டைப்லேயே உங்களுக்கு கொத்து கொத்தா அவ்வளோ பெரிய பெரிய அருமையாக பூ பூக்கக்கூடிய வெரைட்டி இது. இதுவுமே நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. தென் not rose, not rose வந்து உங்களுக்கு என்கிட்ட பூக்கள் இல்லைங்க, பூக்கள் காமிக்கிறதுக்கு. ஸோ not rose இப்போது வாஸ்ட் வெரைட்டியில் ஸ்டாக் இருக்குது, எல்லாத்துலேயுமே பட்ஸ் இருக்குது. flowers விரிஞ்ச உடனே கண்டிப்பாக ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன், சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து மல்லி வெரைட்டிஸ்லாம் இருக்குது. மல்லி வெரைட்டிஸ் எல்லாம் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம ரோஸை பற்றி மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து தஞ்சாவூர் பன்னீர் ரோஜா. ஒரு டார்க் கலரில் உங்களுக்கு அவ்வளோ வைப்ரண்ட்டாக அவ்வளோ சூப்பராக ஸ்மெல் இருக்கக்கூடிய ஒரு தஞ்சாவூர் பன்னீர் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. தென் ஒயிட் கிரிக்கிரி, மினியேச்சர் ஒயிட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒயிட் கிரிக்கிரின்னு சொல்லுவாங்க. மினியேச்சர் வெரைட்டியில் நம்மக்கிட்ட இப்போ ஒரு 3 colour, miniature pearl orange, miniature white and miniature yellow. இந்த மினியேச்சர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. எல்லோ மினியேச்சர். தென் வந்து பார்க்குறது next French button. French button rose வந்து ஒரு பிங்க் கலரில் ஃப்ளோரி பண்டா வெரைட்டி. இந்த மாதிரி தான் உங்களுக்கு பூ பூக்கக்கூடிய வெரைட்டி இது. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடச்சிட்ருக்குது. ஸோ நேற்றுக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், போனிகா வெரைட்டி. போனிகா, மோனிகா ஒரு வெரைட்டி இருக்குது, போனிகா ஒரு வெரைட்டி இருக்குது. இது போனிகா. மோனிகா வந்து டார்க் பிங்க் 3 ஷேடில் வரும். போனிகா வெரைட்டி வந்து லைட் பேபி பிங்க் கலரில் ஃப்ளோரி பண்டா வெரைட்டியில் வரும். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற rose கலெக்ஷன். ஸோ புது கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட வந்திருக்கிறது. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறக்காமல் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். WhatsApp number நான் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தரேன். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு மேக்ஸிமம் 150க்குள்ளே தான் எல்லாமே plants. 60 to 150 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் எல்லா பிளான்ஸுமே வரும், அதுக்கு மேலே இருக்காது. ஸோ அது அவ்வளோதான் நம்மக்கிட்ட இருக்க rose கலெக்ஷன்ஸோட மேக்ஸிமம் ப்ரைஸ் ரேஞ்சே 150 தான். ஸோ இந்த plants எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Don't forget to follow.